வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன் Pirabancha Sakthi. நம்மளுடைய இந்த நிகழ்வுகளில், அதாவது தொடர்ந்தாற்போல் the laws of the spirit world, ஆன்ம உலகின் விதிகள் என்ற புத்தகத்தினுடைய உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் எழுதப்பட்ட அந்த புத்தகத்தின் கருத்துக்களை, சாராம்சத்தை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கிறோம். வாங்க, இன்றைக்கி என்ன நிகழ்வுகளை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவி உலகத்தில் இருக்கக்கூடியவங்களோட கருத்து பரிமாற்றங்களை நாம் எப்படி பண்ணுறோம், அது அது மாதிரி பண்ணுனா நல்லதா, அவங்களோட தொடர்பு வைத்துக்கொள்வது நல்லதா அப்படிங்கிறது குறித்தும், அந்த ஆன்ம உலகத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களோட தொடர்புகளில் இருக்கிறவங்கள என்ன சொல்கிறாங்க, அந்த மாதிரி தொடர்புகளில் நீங்கள் இருக்கிறத ஆன்மாக்கள் விரும்புதா அப்படிங்கிறத பற்றியும், அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது மாதிரி உங்கள் அன்புக்குரியவங்க வந்து ஆன்ம உலகில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு என்ன மாதிரியான உதவிகளை செய்வாங்க, நீங்கள் அவங்களோட தொடர்பில் இருந்தீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு என்ன உதவிகள்லாம் உங்களுக்கு செய்ய முடியும், உங்களை அவங்களால செய்ய முடியும், உங்களை வந்து மேலும் ஒரு இருளிலேருந்தும் மோசமான சூழல்கள்லேருந்தும் உங்களை காப்பாற்றுறதுக்கு அந்த ஆன்மாக்களுடைய தொடர்பு ரொம்ப முக்கியமானதா அப்படிங்கிறதும், இங்கே வந்து ஒரு ஒரு பெண்ணோட கதை, இங்கே பெயர் மாற்றப்பட்டிருக்கிறது, நீனான்னு வச்சுருக்காங்க. அந்த பெண் வந்து அது மாதிரி சக்தி படைத்திருந்தும் ஏன் அவங்களால ஆன்ம உலகத்தோட தொடர்பில் இருக்க முடியாமல் போணுச்சு அப்படிங்கிற தகவல்களும், அதுமாரி பெரும்பாலான ஆன்மாக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழ்மட்ட தலங்கள் ஒன்று ரெண்டு மூணு தலம் சொல்லுவோம் இல்லையா, அந்த தலத்துக்கு போயிட்டு வந்திருக்காங்க. ஏன் இது மாதிரி பல முறை வந்து இந்த தலங்களுக்கெல்லாம் அவங்க போயிட்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் குறித்தும், அதுபோன்று ஆவி உலகத்தில் உள்ளவங்களுக்கு தொடர்புகள் குறித்த தவறான புரிதல்கள் மக்கள்கிட்ட இருக்குது, அதை அது குறித்து அந்த ஆன்மாக்கள் என்ன சொல்கிறாங்க, அது மாதிரி இருக்கிறது சரின்னு சொல்கிறாங்களா, இல்லை அந்த ஆன்ம உலகத்தில் இருக்கவங்களோட தொடர்பு கொள்வதை தவறுன்னு சொல்கிறாங்களா அப்படிங்கிறத குறித்த தகவல்களும் இன்றைக்கி பதிவில் நாம் பார்க்க போகிறோம். சரிங்களா? ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப சந்தோஷமாக இந்த பதிவுகளை தொடர்ந்து நீங்கள் கேட்குறதுனால என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளை இன்னும் நல்ல நல்ல விதமாக மாற்றிக்கிறதுக்கும் நல்ல வழியில் நம்ம பயணிக்கிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப நமக்கு உதவியாக இருக்குங்க. நம்ம ஏதோ ஆன்ம உலகம் ஆவி உலகம் இப்படிலாம் சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக இது நமக்கானது இல்லை, இது ஏதோ ஆவிகளுக்கானது அப்படின்னோ, அல்லது வந்து இதெல்லாம் அந்த மாதிரி ஏதோ பேய் படம் பார்க்குறது மாதிரிலாம் நீங்கள் நினச்சிக்காதீங்க. இது ரொம்ப ரொம்ப உண்மையான நிகழ்வுகள். மனித வாழ்க்கையில் இந்த மனித வாழ்க்கைக்கு பிறகு என்ன நடக்குது, இந்த மனித வாழ்க்கையை வந்து நம்ம எப்படி வாழணும், இந்த பூமியில் இருக்கிறவங்க மனித வாழ்க்கையை சரியாக வாழ்கிறதுக்கான வழிகாட்டுதல் தான் இந்த நூல் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம வந்து வாழ்ந்துட்டுருக்க முறை சரியாக நம்ம சரியாக வாழணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அற்புதமான நூல் அப்படின்னு தான் இதை சொல்லணும். அந்த வகையில் இதை நீங்கள் வந்து <clears throat> தொடர்ந்து இதை கேட்கணும். கேட்டுட்டு உங்களுடைய கமெண்ட் பகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அவசியம் வந்து இது எப்படி இருந்துச்சு, என்ன மாதிரி இருந்துச்சு, தொடர்ந்து ஒவ்வொரு பதிவுகளையும் கேட்குறீங்க. அந்த பதிவுகளை வந்து வேறு ஏதாவது நீங்கள் கூடுதலாக விரும்புகிறீங்களா, அதில் சொல்லப்படுற செய்திகளை உங்களால் புரிஞ்சிக்க முடியுதா, இந்த விதங்கள் சொல்லுகின்ற விதம் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்குதுங்களா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் அந்த கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் கொடுங்க. ஸோ அது வந்து இன்னும் நமக்கு வந்து இதை சரியாக உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குறதுக்கும் இன்னும் பல மக்களை இது போய் சேர்றதுக்கும் அது நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குங்க. வாங்க இன்றைக்கி நம்மளுடைய அந்த பகுதியில் பார்க்க போகலாம். அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அன்புக்குரியவங்களோட கருத்து பரிமாற்றங்கள் செய்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய உங்களுடைய நலனுக்காக தான். நாங்கள் அந்த விஸ்பீரத்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க சொல்லும்போது எங்களுக்கு அப்படின்னு சொன்னால் அவங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்லை, அந்த ஆவி உலகத்தில் இருக்கக்கூடிய ஆன்ம உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆன்மாக்களுக்குமா தான் அவங்க சொல்கிறாங்க. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இறைவன்ட்ட நாங்கள் தொடர்ந்து என்ன கோரிக்கை விடுக்கிறோம் அப்படின்னா, ஒட்டுமொத்தமாகவே வந்து புவியில் இருக்கக்கூடிய புவியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து சொந்த வேலையிலையும் நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதுலையும் தொழில் இது பண்ணுறதுலையும் பிள்ளைகளோட இருக்கிறதுலையும் குதூகூலமாக அதில் இருந்துகிட்ருக்கிறீங்க. உங்களுடைய அன்புக்குரியவங்க இறந்து போனாங்க இல்லையா, அந்த அன்புக்குரியவங்களையெல்லாம் நீங்கள் மறந்துடுறீங்க. ஒரு ஒரு குறிப்பிட்ட நாளில் இருக்கிறீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் மறந்துடுறீங்க. ஆனால் வந்து எங்களுடைய பெற்றோர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூமியை விட்டு நாங்கள் புறப்பட்டு வந்ததுக்கு பிறகும் அவங்க எங்களோட தொடர்ந்து கருத்து பரிமாற்றத்தில் இருந்துட்டு தீவிரமாக இருந்தாங்க. அவங்க எங்களுடைய செய்தியை பெறத்துக்கு விரும்புகிறாங்க அப்படின்னு நினைக்கிறதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா மேலே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் பெற்றோர்கள் மாதிரியே நிறைய பேர் வந்து அதிகமான பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா தன்னோட பேசணும் அப்படின்னு நிறைய ஆன்மாக்கள் வந்து ஆசைப்படுறாங்க. அவங்களுடைய அன்பானவர்கள் வந்து தங்களோட பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. நாங்கள் வந்து எங்களுடைய பெற்றோர்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ரொம்ப சமாதானப்படுத்தி, ஏன்னா வந்து நாங்கள் இறந்த அந்த துயரத்தில் வந்து புவி வாழ்வை திறந்தப்போ அவங்க வந்து ரொம்ப துயரத்தில் இருந்தாங்க, ரொம்ப சங்கடத்தில் இருந்துகிட்டு இருந்தாங்க. நல்ல வேளையாக அவங்க வந்து சில விடயங்களை வந்து புரிஞ்சுட்டு எங்களோட தொடர்பு கொண்டதுக்கு பிறகு இன்றைக்கி வந்து அவங்க வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. அப்போ நாங்கள் வந்து எங்களுடைய நண்பர்கள் குறித்தும் நாங்கள் யாரை நம் அவங்கள வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க அவங்கள சுற்றி இருந்தவங்க நண்பர்கள் உறவினர்கள் இருந்தாங்க இல்லையா, அதில் யார் உண்மையானவங்க யார் சரியில்லாதவங்க அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்தி ஒரு வழி காட்டணும். அதனால இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறிப்பிட்ட சரியான நண்பர்களும் உறவுகளையும் அவங்க பெற்றுட்டு இந்த உலக மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு நல்ல இடத்துல அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களுடைய அன்புக்குரியவங்களோட நாங்கள் கருத்து பரிமாற்றம் செய்கிறதுல வந்து நாங்கள் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறோம். ஆன்மாக்களாகிய நாங்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறோம். அதுவே வந்து பல ஆன்மாக்கள் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கிறோம். ஆனால் பூமியில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய அன்புக்குரியவங்க வந்து அவங்களோட நாங்கள் பேசுகிறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணாலும் அவங்கெல்லாம் வந்து அதற்கு ஈடுபாடு காமிக்கிறதோ அல்லது நம்பிக்கை கொள்கிறதோ இல்லை. அது வந்து எங்களை ரொம்ப வருத்தப்பட வைக்கிது. அதுமாரி அவங்களுடைய வருத்தங்களும் துயரங்களும் எங்கள் மேலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி எங்களை வந்து வளர விடாமல் செய்யுது. அதனால தான் நாங்கள் வந்து உங்களோட தொடர்பில் இருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு சரியான வழியை எங்களால் காமிக்க முடியும். அதுமாரி உங்களுடைய அன்புக்குரியவங்களை நீங்கள் இழக்கிறப்ப நீங்கள் வந்து என்ன மாதிரி உணர்றீங்களோ அதை எங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். ஆனால் எங்களை உங்களால் பார்க்கவும் முடியாது. நீங்கள் சொல்கிறத நாங்கள் கேட்க முடியும், நாங்கள் பேசுகிறத உங்களால் கேட்க முடியாது. சரிங்களா? நீங்கள் வந்து அமைதியாக இருக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். எங்களுடைய எங்களை நினச்சி நீங்கள் துயரம் கொண்டீங்க அப்படின்னா நாங்கள் வந்து உங்ககிட்ட என்ன கேட்டுக்கிறோம், அது மாதிரி துயரம் கொண்டீங்கன்னா நாங்கள் இங்கே ரொம்ப சங்கடப்படுவோம், நாங்கள் ரொம்ப வேதனைப்படுறோம் அப்படின்னு சொல்கிறோம். நாங்கள் உங்ககிட்ட கேட்டுக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக இருந்தீங்க அப்படின்னாலே போதும், மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீங்கள் தொடர்ந்தீங்கனாலே போதும், நாங்களும் இங்கே மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கு இருந்துகிட்டே தான் இருக்கிறோம். அதுமாரி இந்த பூமியில் நாங்கள் இருந்தப்போ எவ்வளவு துடிப்போட உற்சாகத்தோடு இருந்தோமோ அதை விட இன்னும் அதிகமான துடிப்போடையும் உற்சாகத்தோடையும் நாங்கள் இங்கே இருக்கிறோம். நீங்கள் பேசுகிறத நீங்கள் பேசுகிறத எங்களால் கேட்க முடியும், உங்களை எங்களால் தொடவும் முடியும், ஏன் கட்டி அணைக்க கூட முடியும், நாங்கள் நாங்கள் வந்து முத்தம் கூட கொடுக்க முடியும். ஆனால் உங்களை விட்டு பிரிந்த உங்கள் உங்களோட அன்புக்குரியவங்க வந்து ரொம்ப நெருக்கமானவங்களாக இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய வருத்தம் வந்து எங்களை வந்து எங்களால் உணர உணர முடியும். அது வந்து ஒரு தாய் அல்லது தந்தை அவர்களுக்கு அவர்களுடைய குழந்தைகளுக்கும் இடையே உள்ள அன்பு நெருக்கம் எங்களை பாதிக்குது. அதே மேலே ஒரு சகோதரனுக்கும் சகோதரிக்கும் இடையே உள்ள நல்ல நண்பர்களுக்கும் இடையே உள்ள அன்பும் நெருக்கமும் எங்களை பாதிக்குது. ஆனால் பூமியில் உள்ள உங்களுடைய உறவு வந்து எந் எந்த மாதிரியாக இருந்தாலும் சரி, அதில் உண்மையான அல்லது பரஸ்பரமான அன்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே ஆன்ம உலகத்துக்கு வந்த பிறகு அவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்புமே இருக்கிறதில்ல. நீங்கள் உண்மையான அன்போட பூமியில் இருந்தால் மட்டும்தான் அவங்களுடைய தொடர்பு வந்து இங்கே இங்கே வரும்பொழுது எங்களோட இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வந்து எங்களை இழந்த எங்களுடைய தாய் தந்தையர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்ச நாள் வருத்தத்தோடு இருந்தாங்க. ஆனால் வந்து அதுக்கப்புறம் வந்து ஆவி உலக தொடர்பு அவங்களுக்கு கிடைச்சதுக்கும் பிறகு அவங்க வந்து எங்களை அவங்க ரொம்ப அமைதியாகவும் உற்சாகமாகவும் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் மகிழ்ச்சியாக இருந்துகிட்ருக்குறோம். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வந்து இப்போ வந்து பூமியில் இருந்ததை விட நாங்கள் பூமியில் எப்படி இருந்தோமோ அதை விட ரொம்ப பக்கமாக நாங்கள் அவங்க கூட இருக்கிறோம். அதாவது எங்களுடைய நாங்கள் எல்லாருமே எப்படி இருக்கிறோன்னா, ஆவி உலக தொடர்பு மூலமாக நாங்கள் நாங்கள் நீங்கள் யாரை சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அம்மா அப்பா, என்னுடைய விஸ்பி மற்றும் ரத்து, இவங்க எல்லாரும் சேர்ந்து நாங்கள் அப்படின்றாங்க. நாங்கள் ரொம்ப பரஸ்பரமாக என்ன பண்ணுறோன்னா அடுத்தவங்களுடைய மகிழ்ச்சிகளையும் துயரங்களையும் நாங்கள் பகிர்ந்துக்கிறோம். ரொம்ப முக்கியமாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் அவங்க சொல்கிறது வந்து எங்களோட பெற்றோருக்கு வந்து நாங்கள் ரொம்ப பக்கத்தில் இருக்கிறோம், அவங்கள வந்து நாங்கள் மிகவும் நேசிக்கிறோம், நாங்கள் வந்து அவங்களுக்கு அதை தெரியப்படுத்துகிறோம். இந்த அளவுக்கு நாங்கள் கூட இருக்கிறதுனால தெரியப்படுத்த முடிஞ்சுது. அதேமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களுடைய சொந்த நலனுக்காக எங்களுடைய கடமைகளை செய்கிறதுக்காகவும் ஒரு எளிய வழி எங்களுடைய எங்களுக்கு வழங்குறதுக்காகவும் இந்த புவி உலக மக்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆவி உலகத்தோட ஒரு பாதுகாப்பான தொடர்பை நீங்கள் ஏற்படுத்திக்கோங்க அப்படின்னு தான் நாங்கள் சொல்கிறோம். ஏன் அப்படின்னா அந்த கருத்து பரிமாற்றம் இருந்தால் உங்களை நாங்கள் வழி நடத்துறதுங்கிறது ரொம்ப எளிமையாக இருக்கும். இன்றைக்கி எங்களுடைய பெற்றோரை எங்களால் எளிதாக அதை மாரி வழி நடத்த முடியுது அவங்க நினைக்கிறதுனால. அந்த மாதிரி நீங்கள் தொடர்பு இருந்துச்சுன்னா உங்களை எங்களால் வழி நடத்த முடியும். நாங்கள் பேசுகிறத வந்து எங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் பேசுகிறது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் வளர்த்துக்கோங்க. உங்களுக்கு அந்த மாதிரி இருக்குது, யாருக்காவது வந்து இது ரொம்ப அபூர்வமாக தான் இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து அதை வளர்த்துக்கோங்க. உங்களுடைய உள்ளுணர்வு வந்து அது மாதிரி இருக்கிறத வந்து நீங்கள் ஏதாவது நினச்சிட்டு பயந்துட்டு நீங்கள் வந்து அதை அடக்கி வைக்காதீங்க. சில பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி நீங்கள் அந்த உணர்வுகள்லாம் இருக்குது, நான் பேச முடியுது அப்படின்னு நீங்கள் சொன்னால் உங்களை வந்து பைத்தியம் அப்படின்னு சொல்லி புவிவாழ் மக்கள் சொல்லுவாங்க. இங்கே ஒரு கதை நாங்கள் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றோம். என்ன அப்படின்னா, நீனான்னு ஒருத்தங்க, அந்த பெண் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அந்த சக்தி இருந்துச்சு, ஆவிகளோட தொடர்பு கொள்வது ரொம்ப ரொம்ப அழகாக அது பண்ண ஆரம்பிச்சுது. ஆனால் ஆரம்பத்திலே என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது ரொம்ப தீய செயல், இதை ஒருபோதும் செய்யாத, தீய ஆவி வந்து உன்னுடைய உடலில் பூந்துடும் அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லி அவங்க அம்மாவே என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை வந்து பயமுறுத்தி வச்சுட்டாங்க. அது மாதிரி சொன்னதுனால என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க வந்து அதுக்கு பிறகு அந்த நிகழ்வையே மறந்துட்டாங்க, அது மாதிரி செய்கிறதே விட்டுட்டாங்க. இதுக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு சில வருடங்களுக்கு பிறகு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆவி உலகத்தை பற்றிய உண்மைகள்லாம் அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சுது. எல்லாருமே விளக்குனாங்க. ஏன் அவருக்கு திருமணமானதுக்கு பிறகு அவருடைய கணவரே அதை பற்றி விளக்குனார். ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னா, ரொம்ப காலம் கடந்துருந்துச்சு. அவங்க எவ்வளோதான் முயற்சி பண்ண போனாலும் அவங்க அம்மா சொன்ன அந்த வார்த்தைகள் வந்து திரும்ப திரும்ப அந்த ஆழ்மனதில் இருந்துகிட்டே இருந்ததுனால, அவங்க அந்த பயம் இருந்ததுனால அவங்களால அதை தொடர்ச்சியாக பண்ண முடியலை. அப்போ அந்த மாதிரி செவி சா செவி அவங்களுக்கு அது அவங்க சொன்னதுக்கு செவி சாய்த்ததுனால அவங்களால என்ன பண்ண முடியலைன்னா அது தொடர்ந்து அவங்களால பின்பற்ற முடியலை. அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்களாக அந்த திறமையை அவங்களால திரும்ப பெறவே முடியாமல் போயிடுச்சு. இது மாதிரி நீனாவுடைய விடயத்தில் நடந்த மாதிரி யாருக்கும் இந்த மாதிரி நடந்துடக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒருவேளை வந்து உங்களுடைய உங்களுடைய ஒரு திறமையை நீங்கள் வெளிக்காட்டாமலே இருந்துடுறீங்க. இதனால் பல பேருக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பை நீங்கள் வந்து இதாவது இழந்துடுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு திறமை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை தயவுசெய்து அந்த எங்களுடைய ஆன்ம உலகத்தோட தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. இது வந்து புவி வாழ்கிற மக்களில் வந்து ஒரு சிலருக்கு இருக்குன்றாங்க. அதாவது என்னென்னா, இயல்பாகவே அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் ஆழ் மனசை பயன்படுத்தி அவங்க என்ன பண்ண முடியும்னா, அவங்களுக்கு வந்து யாரோடைய பேசுகிற மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். தங்கூட பேசுகிற மாதிரி அன்பானவர்கள், இறந்து போன அன்பானவர்கள் வந்து தங்கூட பேசி அவங்க வந்து அடுத்து நடக்க போகிறத பற்றிலாம் சொல்லி வழி காட்டுவாங்க. அந்த மாதிரி வழி காட்டக்கூடிய உணர்வு யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க வந்து அந்த அதை வந்து தொடர்ந்து வளர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை தொடர்ந்து வளர்த்துக்கோங்க அந்த திறமையை. அதை வந்து நீங்கள் வந்து பயந்துட்டு அதை செய்யாமல் விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால அதில் வந்து நீங்கள் ரொம்ப உறுதியாக இருங்க. அந்த மாதிரி திறமைகள் இருந்தால் அதை வளர்த்துக்கோங்க. அதன் மூலியமாக வந்து நீங்கள் புவியில் இருக்கக்கூடிய நிறைய மக்களுக்கு உங்களால் உதவ முடியும். இந்த நீனா விடயத்தில் வந்து நடந்த மாதிரி நீங்கள் ஒருவேளை யாருக்காவது அந்த மாதிரியான சக்தி படைச்சவங்களை நீங்கள் சந்திக்க நேரிட்டால் அவங்கள எதுவும் நீங்கள் இது மாதிரி சொல்லி வந்து பைத்தியம் அது இதுன்னு சொல்லி நீங்கள் அறிவுரையை வந்து தேவையில்லாமல் வழங்காதீங்க. நீங்கள் வழங்கக்கூடிய அறிவுரையினால் அவங்களுடைய மனம் வந்து தொடர்ந்து அந்த நிகழ்வுக்குள்ளே வர முடியாமலே போயிடுது அப்படின்றதையும் அவங்க சொல்லி, நம்ம சில பேர் சொல்லுவோம் இல்லையா, நீங்கள் வந்து ஐயா நீ உனக்கு அந்த திறமையே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டோம்னா அந்த வார்த்தை வந்து அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப நம்பிட்டாங்க அப்படின்னா அவங்களால அதை வந்து திரும்ப பின்பற்றவே முடியாத சூழல் வந்துடும். அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அடுத்த நாளில் அடுத்த ஒரு நாளில் இதை சொல்கிறாங்க. ஏழு எட்டு எண்பத்தி ஒன்றில் நிறைய ஆன்மாக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழ்மட்ட தலங்களுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அதாவது நம்முடைய ஆன்மா வந்து தூய்மைப்படுத்துறதுக்காக நாம் என்ன பண்ணுறோன்னா ஒரு உயர்ந்த நிலைக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காகவே பூமியில் நம்ம எல்லாருமே பிறக்கிறோம். அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து அங்கே இருந்த தளத்திலிருந்து அடுத்த தளத்துக்கு போகணும், நம்ம ஆன்மா வந்து ஒரு உயர்ந்த நிலையை அடையணும் அப்படின்னா இங்கே நாங்கள் வந்திருக்கிற எங்களில் பெரும்பாலானவங்க பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாவது தளத்திலேருந்து ஆறாவது தளம் வரை நாங்கள் எல்லாருமே இருந்திருக்கிறோம். ஒரு சிலர் மட்டும்தான் முதல் தளத்துக்கு போயிருக்கோம். ஏன்னா அந்த முதல் தளத்தில் போயிட்டிங்கன்னா அங்கேருந்து வெளில வர்றதே ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஆன்மாவும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மெல்லாம் வந்து நூறுலேருந்து ரெண்டாயிரம் முறை பூமியில் வந்து மறுபிறவி எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நிறைய அனுபவங்களை பெற்று பெற்று நம்ம ஒவ்வொரு ஆன்மாவும் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா விதவிதமான பிரச்சனைகளையும் சூழ்நிலைகளெல்லாம் நம்ம அனுபவிக்கணும். அப்போ தான் நம்ம வந்து என்ன பண்ண முடியும்னா உயர்ந்த நிலையை அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களு எங்களுடைய ரகசியங்கள் எல்லாத்தையுமே நான் வந்து உங்கள் உங்கள்கிட்ட வந்து நாங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா அப்படி சொல்கிறதுக்கு எங்களுக்கு எந்த அனுமதியுமே கிடையாது. அப்போ ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் எங்களால் உங்ககிட்ட சொல்ல முடியும். உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி நாங்கள் உங்ககிட்ட கூறினா நீங்கள் முன்கூட்டியே என்ன பண்ணுவீங்கன்னா அதுக்கு தயாராகிடுவீங்க. அப்போ வந்து உங்களுடைய மறுபிறப்புனால எந்த பயனுமே இருக்காது. உங்களுடைய ஆன்மா வந்து தூய்மை பெறாது, அந்த சங்கடங்கள் மற்ற அனுபவங்கள்லாம் கிடைக்காதனால அது வந்து ஒரு உயர்ந்த நிலையை அடைய முடியாமல் போயிடும். அதனால தான் உங்களுடைய மறுபிறப்பிற்கான ரகசியம் உங்ககிட்ட தெரிவிக்கப்படுறதில்ல. நாங்களும் அதை சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்கும் எங்களுக்கும் எந்த எந்த அனுமதியும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் சொன்ன மாதிரி அது மாதிரியான ஆழ்மனதை பயன்படுத்தக்கூடிய ஆற்றல் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆழ்மனதை பயன்படுத்தி நாமெல்லாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு உயர்ந்த நிலையை நம்ம அடையணும் அப்படிங்கிறதையும் அது அதை வந்து மற்றவங்களுக்கும் நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றியும் நீங்கள் வந்து தெளிவாக்கிக்கோங்க. நம்ம வந்து அதை மற்றவங்களுடைய வளர்ச்சிக்காக அதை பயன்படுத்த முடியும். அதே மாதிரி நம்ம யாரையுமே வந்து தேவையில்லாத அறிவுரைகள் வழங்கி அவங்கள வந்து அவங்களுடைய திறமைகளை நம்ம முடக்கிடக்கூடாது. ரொம்ப நெருக்கமான உண்மையான பரஸ்பர அன்புள்ள நம்மளுடைய முன்னோர்கள் உறவுகள் உறவுகளோடு நம்மளால் தொடர்பு கொள்ள முடியும் கண்டிப்பாக. அப்போது அந்த மாதிரி உள்ளவங்களை வந்து திரும்ப நம்ம சந்திக்கவும் முடியும் அப்படிங்கிறத நீங்கள் உணருங்க. நம்மளை விட்டு போன நம்மளுடைய சொந்தங்கள் உறவுகளை வந்து நம்ம என்றைக்குமே மறந்துடக்கூடாதுங்க. அதுக்காக தான் பல சடங்குகளை வந்து நம்ம முன்னோர்கள் அப்பயே வச்சுருக்காங்க, இந்தந்த நாளில் அவங்கள நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம அவங்கள எல்லாருமே மறந்துடுவோம். அப்படி மறந்துடுறதுனால அவங்க வந்து அதை ரொம்ப வேதனைப்படுறாங்க அப்படின்னு சொல்லி அதையும் சொல்லியிருக்காங்க. அதுமாரி ஒவ்வொரு ஆன்மாக்களும் பல ஆயிரம் பிறவிகள் வந்து எடுத்திருக்கிறோம். எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து அடுத்த ஒரு உயர்ந்த நிலையை அடைஞ்சு இறைவனை அடையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக. அதனால் நம்ம இருக்கிற வந்திருக்கிற இந்த பிறவியை மிக சரியாக வாழ்ந்து எல்லா சங்கடங்களையும் மகிழ்ச்சியாக எதிர்கொண்டு நல்லா வாழ்ந்து அடுத்த நிலையை உயரணும் அப்படின்னு சொல்லி நம்ம இதோட இதை இந்த பகுதி இன்றைக்கி நிறைவு பண்ணிக்கோங்க. இதோட நான் இதில் சொன்ன சில விடயங்களை வந்து நாளைய பதிவில் உங்களுக்கு உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். நன்றி.